சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன்னை வேண்டாம் என்று உதறிய உறவு, உன் கண்ணீருக்கு காரணமான அந்த உறவு, உன்னை வாழ்க்கையில் வேதனை அடைய செய்த அந்த உறவு இப்பொழுது எப்படி இருக்கிறார் என்று தெரியுமா? அதை தெரியாமல், அருமை தெரியாமல் உதறிய உன் உறவு, ஆனால் நீயோ உன் உறவின் மீது உயிரையே வைத்து விட்டாய் அல்லவா? உன் அன்பின் மதிப்பு கூட அவர்களுக்கு புரியவில்லையே. அவர்களின் தேவை முடிந்ததும் உன்னை உதறிவிட்டார்கள். உன்னை விட்டு செல்ல ஒரு காரணத்தை அவர்கள் தேடினார்கள். என் அன்பு குழந்தையே, ஏதோ ஒரு காரணம் கிடைத்தால் போதும், உன் உறவை முறித்து விட்டு பிரிந்து விடலாம் என்று அவர்கள் எண்ணினார்கள். அவர்களை நினைத்து நீ வேதனை கொள்கிறாய். அவரின் அன்பு மிகவும் உண்மை இல்லாதது. அவர்கள் உன் மீது போலியான அன்பை உன் மீது பொழிந்திருக்கிறார்கள். உண்மையான அன்பு என்றால் என்ன தெரியுமா? தவறுகளை பொறித்து பொறுத்து மன்னித்து உறவை பலப்படுத்துவது. ஆனால் அவர்களது அன்பு பொய்யானது. காரணத்தை தேடும் உறவு. நீயோ அவர்களை புரிந்து கொள்ளவில்லை. வெளித்தோற்றத்தை பார்த்து ஏமாந்து நிற்கின்றாய். உன் அன்பு உண்மையானது. உன் அன்பு அவரின் மனதை மாற்றும். உண்மையான அன்பிற்கு எப்போதும் வலிமை அதிகம். நீ உன் வேலையில் கவனம் செலுத்தி நீ முன்னேற அவர்கள் உன் கண்முன்னே நீ வாழ்ந்து காண்பி. ஒரு நாள் உன் அருமை பெருமை புரிந்து உன் பின்னே ஓடி வருவார்கள். நீ அவர்களை நினைத்து உன் வாழ்க்கையை தொலைத்து விடாதே. அப்போது அவர்கள் சொல்வார்கள், நல்ல வேளை நான் தப்பித்தேன் என்று. நீ வாழ பிறந்தவள், நீ என் குழந்தை. அவர் மனதிலும் உன் எண்ணம் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். உன்னை விட்டு ஏன் பிரிந்தோம் என்று அவர்களை கவலைப்பட நீ செய். அதுதான் உன் வெற்றி. அன்பின் மதிப்பு தெரியாது. அவர்கள் வாழ்க்கையில் வெறுமையும் வருத்தமும் மட்டுமே அவர்களுக்கு மிஞ்சும். போலியான அன்பை கூட உன் உண்மையான அன்பு சுத்தப்படுத்தும். அவர்கள் கண்முன் லட்சியத்தை அடைந்துவிடும். நீ உயர வேண்டும். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் சாயப்பா என்றும் உன் துணையாக இருப்பேன். நான் உன்னை உயரச் செய்வேன். நீ மகிழ்ச்சியாக இரு. உன்னை யாராலும் வெல்ல முடியாது. உன்னை அவமானப்படுத்தியவர்களை நான் உன் பின்னே ஓடி வரச் செய்வேன். ஏன் உன்னை பிரிந்தோம் என்று அவர்கள் வேதனை அடைய நான் செய்வேன். ஒரு நாள் உன் பின்னே ஓடி வந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்கவும் செய்வேன். நீ வருத்தப்படாதே, மகிழ்ச்சியோடு காத்திரு. உன் துணையின் நிலை அங்கே இப்போது மாறிவிட்டது. அதாவது உன் நினைவாக இருக்கும் உன் உறவு கூடிய விரைவில் உன்னிடம் வந்து நான் சேர வைப்பேன். காரணம் தேடி அந்த உறவு உன்னிடம் மன்னிப்பும் கேட்கும். நீ வாழ்வாங்கு வாழப் போகிறாய். உன் கண்ணீரையும் உன் வேதனையையும் உன் சாயப்பாவினால் பார்க்க முடியவில்லை. என் அன்பு குழந்தையே, நீ மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்றும், உன் முகத்தில் நான் புன்னகையை காண வேண்டும் என்றும், உன் வாழ்க்கையை நான் மாற்றப் போகின்றேன் என்றும், உன் உட உறவுடன் சேர்ந்து நீ நீடோடி வாழ பொறுத்திரு. என் அன்பு குழந்தையே, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.